எப்படி பிரெயினை சீட் பண்ணி ஓ போதும் அப்படின்னு கொஞ்சம் சாப்பிட்டுட்டே அதிக நிறைவடைகிறது, இது இருந்தால் தான் முடியும். ஓகே, ஸோ இது எப்படி அப்படின்னு பார்ப்போம். ஸோ இன்ட்யூட்டிவ் ஈட்டிங் அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன். நம்ம படித்து படித்து புரிந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கரெக்ட். ஓ, வயசான காலத்தில் மருந்து தான் உணவாகணும், இது 5000 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. ஸோ ஈட்டிங் என்னது, மருந்துனா என்னது? பேட்டன்டட் மெடிசன் அல்ல, டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசன் அல்ல, சப்ளிமெண்ட்ஸ். டாக்டர் எழுதாமலே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த சத்துகள் சின்ன வயசுல நிறையா இருக்கும். வயதாக வயதாக உணவிலிருந்து இந்த சத்துக்களை கிரகித்து கொள்ளும் திறன் குறைஞ்சிரும். ஸோ பசியை எப்போ கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா சத்துக்கள் வேணும். இந்த சத்துக்களை எப்படி மேடம் நிறைய பேர் கேட்குறீங்க, மேடம் உணவிலேயே இதை சொல்கிறதுக்கு சரி எனக்கு வழி சொல்லுங்கள். அதாவது உணவுகள் இப்போ எல்லாமே பிராய்லர் காய்கறிகள் தான் வருது. பிராய்லர் சிக்கன் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க, நாட்டு கோழி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. நாட்டுக்கோழி என்ன செய்யும், ஒரு வருஷம் வளர்த்தோன்னா ஒரு 1.5 கிலோ வரும். ஆனால் இந்த பிராய்லர் சிக்கன் அப்படின்னு சொல்லப்படுவது 30 நாளில், மிஞ்சி போனால் 40 நாள். இந்த 40 நாளில் அதற்கு முதுமை வந்து இறந்து விடும். நீங்கள் என்னதான் சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தாலும் பிராய்லர் சிக்கன் 40 நாள் தான் அது வாழ்நாள். ஏன்னே தெரியாது, துள்ளி துள்ளி குதிச்சு அப்படியே செத்துரும், எல்லாம் செத்து விழுந்துரும். எஸ், இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அது சின்னதுலேருந்து அதுக்கு பலவிதமான மருந்துகள், ஊட்டச்சத்துக்கள், ஆன்டிபயோட்டிக்ஸ், செத்து போயிடக்கூடாது, கிருமி தாக்கிடக்கூடாது, குயிக்காக வளரணும் அப்படின்னு சொல்லி நிறையா சத்துக்களை கொடுத்து இந்த சிக்கனை வளர்க்குறோம். பிராய்லர் சிக்கன் அப்படின்ட்டு பேர். இதே மாதிரி அந்த காலத்து காய்கறிகள், நாட்டு காய்கறிகள், தன்னாலே வளர்ந்த இயற்கையாக வளர்ந்த காய்கறிகள் இப்போ இல்லை, எல்லாமே பிராய்லர் காய்கறிகள் தான். ஏன்னா சீக்கிரம் இவ்வளோ இருந்த பாகற்காய் இப்போ இவ்வளோ பெருசுக்கு இருக்குது, இவ்வளோ சின்னதாக இருந்த காய்கறிகள்லாம் இவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருச்சு, குண்டு குண்டா பெருசு பெருசாக எல்லாமே இண்டஸ்ட்ரியலைஸ்ட், எல்லாமே வியாபாரம் ஆகி விட்டது. இப்போ நம்ம எப்படி இன்ட்யூட்டிவ் ஈட்டிங் சொல்லி சொல்லி படித்து படித்து நம்ம செய்கிறத விட இன்ட்யூட்டிவ் ஈட்டிங் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி இதை பற்றி பேசியிருக்கேன், இன்னும் அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். வயிறு போதும் அப்படின்னு சொல்லும்போது போதும்னு நிப்பாட்டுங்க. முதல்ல லைட்டாக தான் சொல்லும், மெல்ல தான் ஒரு சத்தம் கேட்கும், போதுமோ வேண்டாம் அப்படின்னு தோணும். அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. நீங்கள் அபத்தமாக ஐயோ சத்துக்கள் வேணுமேன்னு சொல்லிட்டு இவ்வளோ இவ்வளோ சாப்பிடாதீங்க. இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்றதுனால யூஸ் இல்லை.
ஓகே, ஆடுகள். நான் முன்னால் ஒரு டாக்டர் ஆட்டு பண்ணை வைத்திருந்தார். ஸோ அதை போய் பார்க்கன்னு போயிருந்தேன். ஸோ அந்த டாக்டர் என்ன செஞ்சிருந்தார், ஒரு இடத்துல ஒரு கல் கட்டி விட்டுருந்தார். அந்த கல் அப்படி கட்டி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. சில ஆடுகள் போய் அதை நக்கி நக்கி சாப்பிட்டுச்சு. அப்போ அது என்னதுன்னு கேட்டேன். இது எல்லாமே மினரல்ஸ், தாது உப்புக்கள். இந்த கல்லில் எல்லா உப்புக்களும் இருக்குது, ஆடுக்கு தேவையான உப்புக்கள் இருக்குது. இதை வந்து பவுடர் பண்ணி நீங்கள் இந்த புண்ணாக்கு தண்ணீர்லாம் வைக்கிங்கல்ல, அதோட சேர்க்க முடியாதா அப்படின்னு கேட்டேன். தேவையானது தேவையான ஆடுகள் போய் தன்னாலே நக்கி கொள்ளும் அப்படின்னு சொன்னார். நான் அதை கண்ணாலையும் பார்த்தேன். ஓகே, புலி புல்லை தின்னுமா? தின்னும். எப்போ தின்னும்? புலி புல்லை தின்கிற வீடியோக்கள் நிறையா இருக்குது. கம்ப்ளீட் நான் வெஜிடேரியன் டாக்ஸ் புல்லை சாப்பிடும். நான் பார்த்துருக்கேன், என் கண்ணால் பார்த்துருக்கேன். நாய்கள் புல்லை சாப்பிடும். எப்போ? வயிற்றுல குடல் புழு இருந்துச்சுன்னா அந்த புலி புல்லை சாப்பிடும். நாய்கள் கம்ப்ளீட் நான் வெஜிடேரியன் டாக்ஸ் போய் புல்லை சாப்பிடும். அந்த புல் அந்த குடல் புழுவில் சுற்றி குடல் புழுக்கள் வெளியேறும். ஸோ இப்படிப்பட்ட இன்ட்யூட்டிவ் ஈட்டிங்க்கு நம்ம உடலை பழக்குங்கள். ஐயோ சத்து வேணுமே, ஐயோ இது வேணுமே, எப்படி எனர்ஜி இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஸோ கொஞ்சம் சாப்பிட்றது தான் நல்லது. நம்ம வந்து கட் சூயிங் அனிமல்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. பசு மாடு அது வயிற்று நாளாக பிரிஞ்சிருக்கும். கொஞ்சம் சாப்பிடும், அவசர அவசரமாக புல்லை சாப்பிட்ரும். அந்த புல்லை திருப்பி என்ன செய்யும், ரீகர்ஜிடேட் பண்ணி திருப்பி அசை போட்டுக்கொண்டே இருக்கும். ஸோ இதுடைய குடல் நீளம் அதிகம். நம்மளுடைய குடல் நீளம் இவல்யூஷனில் சுருங்கிருச்சு, ஷார்டன் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு herbivorous animal, carbivorous animal, carnivorous அனிமல்லாம் என்னது? மாமிசத்தை தின்று வாழும் அனிமல்ஸ். இதுக்கு வந்து வயிறு எப்படி இருக்கும்? ஒரு பசுமாட்டுக்கு வயிறு பெருசாக இருக்குன்னு வைங்க, 5 பாகம் புல்லை சாப்பிடும், திருப்பி ரீகர்ஜிடேட் பண்ணும், அசை போடும், திருப்பி சாப்பிடும். அப்படின்னா தான் அதுக்கு அந்த புல் ஜெரிக்கும். ஆனால் இந்த கார்னிவோரஸ் அனிமல்ஸ் என்ன செய்யும்? ஷார்ட்டாக இருக்கும், இன்டெஸ்டைனே ஷார்ட்டாக இருக்கும், வயிறு ஒட்டி இருக்கும். அப்போ தான் அது வேட்டையாடி உணவை தேட முடியும். ஸோ சீக்கிரம் சாப்பிட்ற ஃபுட்ஸை கொஞ்சமாக சாப்பிட்டுக்கும். ஒரு தடவை வேட்டையாடுனா ஒரு 15 நாளைக்கு அது திருப்பி வேட்டையாடாது. அதையே பேசாமல் ஒரு இடத்துல படுத்து அது அந்த அளவுக்கு அதால் தாக்கு பிடிக்க முடியும். ஸோ நீங்கள் சாப்பிட்றதும் இன்ட்யூட்டிவ் ஈட்டிங்கில் கொஞ்சமாக சாப்பிட்டு நமக்கு அதிக பலன் கொடுக்கறதா பார்த்து சாப்பிடுங்க. சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க.
உணவில் உள்ள சத்துக்கள் உணவாகவே நம்ம சாப்பிட முடியாது. அந்த சத்துக்களை சப்ளிமெண்ட்டாக, ஏன்னா உணவாகவே சாப்பிடணுன்னா வயிறு பெருசாக இருக்கணும். நீங்கள் காய்கறியிலே காய்கறி சாப்பிட்றது நல்லது, எல்லாம் நல்லது. ஆனால் காய்கறியாகவே சாப்பிட்டு அவ்வளோ சத்துக்களையும் இப்போ உள்ள காய்கறிகள், பிராய்லர் காய்கறிகள் சாப்பிட்டு முடியாது. அதனால சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிருச்சுன்னா அந்த உணவு தேவை, அந்த பசி குறையும். ஸோ சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட்டுக்கிறதும் ஒரு பிரெயின் ட்ரிக். நமக்கு விட்டமின்ஸ் வேணும், மினரல்ஸ் வேணும், பல வகையான விட்டமின்ஸ் இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் வேணும், எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் வேணும். ஸோ எல்லாத்தையுமே நான் என் உணவிலேயே சாப்பிடுவேன். எல்லா உணவுலேயும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது ஒரு பேலன்ஸ் தான். உங்கள் வயிறு பெரிய வயிறாக இருக்கணும், அதுவே உங்கள் வேலையாக இருக்கணும் அப்படின்னா தான் முடியும். ஸோ அது நல்லதல்ல, அது it is not feasible. So supplements சாப்பிட்டு கொள்வதும் ஒரு trick, brain trick, smart trick, smart eating. Okay.